ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to job update Tamil channel. நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடியது திருக்குறளில் அடுத்த அதிகாரம் ஃப்ரெண்ட்ஸ், நடுவுநிலைமை. இது வரைக்கும் நம்ம வந்து 12 அதிகாரம் வந்து நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது இல்லாமல் பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, கலைச்சொற்கள், தமிழ் இலக்கணம், அதோட மாடல் கொஷின்ஸு அதெல்லாமே நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இந்த நடுவு நிலைமையில் இருக்கக்கூடிய 10 திருக்குறள் நம்ம பார்க்கலாம் வாங்க. ஸோ முதல் திருக்குறள் பாருங்கள். தகுதி என ஒன்று நன்றே பகுதியால் பால்பட்டு ஒழுகப்பெறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தகுதி அப்படிங்கிறது இந்த இடத்துல வந்து நமக்கு நடுவு நிலைமை. அந்த தகுதி அப்படிங்கிறது வந்து அது மட்டுமே நல்லது, நன்மை பயக்கக்கூடிய ஒரு அறம். எப்படி இருக்கும்போது அப்படின்னா பகுதியால் பால்பட்டு ஒழுகப்பெறேன் அப்படிங்கிறது என்னன்னா, பகுதி இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பகைவர், நண்பர், அயலார். அதாவது இவர்கள் வந்து நம்மளுடைய பகைவர்கள், நண்பர்கள், இவங்க வேற ஒருத்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீதி இருக்கா, நீதி அப்படின்னு இருக்கணும் அப்படின்னு இல்லாமல் அது தவறாமல் யாராக இருந்தாலும் ஒரே மாதிரி நீதி தான் அப்படின்னு சொல்லிட்டு தவறாமல் பின்பற்றப்படக்கூடியது தான் வந்து நமக்கு நடுவு நிலைமை அப்படிங்கிற ஒரு அறம். அது வந்து வாழ்க்கைக்கு போதுமான ஒரு அறம் அப்படின்னு சொல்கிறாங்க. தகுதி என ஒன்று நன்றி அப்படின்னா அந்த நடுவு நிலைமை அப்படிங்கிறதே போதுமானது வாழ்க்கைக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. தகுதி என ஒன்று நன்றே பகுதியால் பால்பட்டு ஒழுகப்பெறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. தகுதி என ஒன்று நன்றே, அது மட்டுமே போதுமானது, பகுதியால் பாற்பட்டு ஒழுகப்பெறேன். அதாவது அந்த இவங்க வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸு, இவங்க வந்து நம்மளோட எனிமீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நீதி இருக்காமல் பகுதியால் பால்பட்டு ஒழுகப்பெறேன், அதாவது அவங்களுக்கு ஒரு நீதி அப்படின்னு சொல்லிட்டு இல்லாமல் நம்ம வந்து எல்லாருக்கும் சமமான ஒரு நீதியை வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த குறள் பாருங்க. செப்பம் உடையவன் ஆக்கம். செப்பம் அப்படிங்கிறது இந்த இடத்துல என்ன அப்படின்னா நடுவு நிலைமை. நடுவு நிலைமை, ஓகேங்களா? ஸோ செப்பம் உடையவன், நடுவு நிலைமை உடையவனுடைய ஆக்கம். ஆக்கம் அப்படிங்கிறது என்னதுன்னா செல்வம், அவனுடைய செல்வம், நடுவு நிலைமையை பின்பற்றக்கூடிய ஒருத்தனுடைய செல்வம். சிதைவின்றி அப்படின்னா சேதாரம் இல்லாமல், எச்சத்திற்கு ஏமா புடைத்து. எச்சம் அப்படின்னா அவனுடைய தொடர்ந்து வரக்கூடிய சந்ததியினர், அவனுடைய வழியில் வரக்கூடியவங்க, பின்னாடி வரக்கூடியவங்க, பசங்க, பேர பசங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் இல்லைங்களா? அதை தொடர்ந்து வரக்கூடியவங்களுக்கு ஏமாப்பு உடைத்து அப்படின்னா என்னென்னா, ஏமாப்பு அப்படிங்கிறது பாதுகாப்பு இல்லைங்களா? ஏமாப்பு அப்படிங்கிறது பாதுகாப்பு உடைத்து. அதாவது என்ன சொல்கிறாங்க, நடுவு நிலைமை உடையவனுடைய செல்வம் எந்த ஒரு சேதாரமும் இல்லாமல், சிதைவு இல்லாமல் அவனுடைய மரபில் வரக்கூடிய அவனுடைய வழித்தோன்றல்களுக்கும் பாதுகாப்பானதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் செப்பம் உடையவன் ஆக்கம் சிதைவின்றி எச்சத்திற்கு ஏமாப்பு உடைத்து அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த குறள் பாருங்க, மூணாவது திருக்குறள். நன்றே தரினும் நடுவிகந்தாம். நன்றே தரினும் நடுவிகந்தாம்.
நன்றே தரினும் நடுவிகந்தாம் ஆக்கத்தை அன்றே ஒழிய விடல் அப்படின்னு என்னன்னா, நல்லதே தருது அப்படின்னு சொன்னா கூட, நமக்கு வந்து அந்த மூலமாக நன்மையே கிடைக்கும் அப்படின்னு சொன்னா கூட, நடுவிகந்தாம் அதாவது நடுவு நிலைமை தவறி பெறக்கூடிய, நடுவு நிலைமை நடுவிகந்தாம் அப்படின்னா நடுவு நிலைமை தவறி, இகந்தாம் அப்படின்னா விட்டுறது, அது மூலமாக கிடைக்கக்கூடிய ஆக்கம் அப்படிங்கிறது இப்போ தான் நம்ம பார்த்தோம் செல்வம் இல்லைங்களா? அதாவது நன்மையை தரக்கூடிய நன்மை தரக்கூடியது அப்படின்னு இருந்தால் கூட அந்த நடுவு நிலைமையை தவறி விட்டு, நீதியை தவற விட்டு கிடைக்கக்கூடிய ஒரு செல்வத்தை வந்து அன்றே ஒழிய விடல், அன்னைக்கே வந்து விட்டுடுங்க, அது நமக்கு தேவையில்லாதது. நன்மையை தரக்கூடியது அப்படின்னு இருந்தால் கூட நீதியை தவற விட்டுட்டு வரக்கூடிய ஒரு செல்வத்தை நம்ம கிட்ட வச்சுக்க கூடாது, அதை அன்னைக்கே வந்து விட்டு ஒழிச்சிடணும் அப்படின்னு சொல்றாங்க திருவள்ளுவர். நன்றே தரினும் நடுவிகந்தாம் ஆக்கத்தை அன்றே ஒழிய விடல் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து பாருங்க நாலாவது குறள். தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். தக்கார் அப்படின்னா, தக்கார் இந்த இடத்துல என்ன, நீதி தவறாமல் இருக்கக்கூடியவங்க, அதாவது நடுவு நிலைமையை பின்பற்றக்கூடியவங்க அப்படின்னு சொல்றது. தகவிலர் அப்படிங்கிறது நடுவு நிலைமையை வந்து பின்பற்றாதவங்க, நீதி அற்றவர் அப்படிங்கிறது எப்படி அவங்களுக்கு வந்து நம்ம வந்து வேறுபாட்டை வந்து நம்ம பார்க்க முடியும் அப்படின்னா, அதாவது அவங்களுடைய செல்வம், புகழ், பிள்ளைகளின் ஒழுக்கம், அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய செல்வம், அவங்களுக்கு இருக்கக்கூடிய புகழ், அவங்களோட பிள்ளைகளுடைய ஒழுக்கம், இந்த மூவர், அதாவது எச்சம் அப்படிங்கிறது இதுதான். அவரவர் எச்சம் அப்படிங்கிறது செல்வம், புகழ், பிள்ளைகளின் ஒழுக்கம், இது எல்லாத்தையும் சேர்ந்து தான் வந்து பார்த்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இவங்க வந்து ஒரு நீதியாளர், இவங்க வந்து ஒரு நீதி அற்றவர் அப்படின்னு சொல்லிட்டு தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து பாருங்க அஞ்சாவது குறள். கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்து கோடாமை சான்றோர்க்கு அணி. அதாவது கேடும் பெருக்கமும், கேடு அப்படிங்கிறது இந்த இடத்துல நமக்கு தீமை, அதே மாதிரி பெருக்கம் அப்படிங்கிறது நன்மை. தீமை நன்மை அப்படிங்கிறது முன்னாடியே எல்லாருக்குமே பொதுவானது தான், எல்லாருக்குமே தெரியும் இது தீமை இது நன்மை அப்படின்னு சொல்லிட்டு. இதை அறிந்து நெஞ்சத்தால் நீதி தவறாமல், நெஞ்சத்து அப்படின்னா இதை அறிஞ்சுக்கிட்டு நெஞ்சத்தால், கோடாமை அப்படிங்கிறது நீதி தவறாமல் இருப்பது சான்றோருக்கு அணி, அழகு. அதாவது ஒரு சான்றோருக்கு அணி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, கேடும் பெருக்கமும், அதாவது நன்மையும் தீமையும் வந்து ஏற்கனவே வந்து நமக்கு வந்து பொதுவாக குறிக்கப்பட்டு விட்டது. அதை வந்து மனசுல வச்சுட்டு நீதி தவறாமல் இருக்கணும். கோடாமை அப்படிங்கிறது நீதி தவறாமல் இருக்கிறது. ஸோ அதுதான் வந்து சான்றோர்களுக்கு வந்து ஒரு அணி அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க ஆறாவது திருக்குறள். கெடுவல்யான் என்பது அறிக தன் நெஞ்சம் நடுவொருஇ அல்ல செய்யின். அதாவது கெடுவல்யான் அப்படிங்கிறது எப்படின்னா, ஒருத்தன் கெட்டு போக போகிறான் அப்படிங்கிறதுக்கு அறிக அப்படிங்கிறது ஒரு அறிகுறி. அப்படின்னா என்ன அப்படின்னா, தன்னுடைய நெஞ்சத்தில், அதாவது தன்னுடைய மனத்தால் நடுவொருஇ அல்ல செய்யன் அப்படின்னா என்னன்னா, நடுவொருஇ இந்த இடத்துல நடுவு நிலைமை தவறி, அதாவது நீதியை விட்டு விட்டு, தன்னுடைய மனத்தால் நீதியை விட்டு விட்டு இருக்கக்கூடிய ஒரு அநீதி செய்ய எண்ணினால், அநீதி செய்கிறான் அப்படின்னா அல்ல செய்யன், நடுவொருகி அல்ல செய்யணும்னா நீதி தவறி விட்டு ஒரு கெடுதலை செய்ய நினைக்கிறான் அப்படின்னா அதுதான் வந்து ஒருத்தனுக்கு கெட்டு போவதற்கான அறிகுறி அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்றாரு. கெடுவல்யான், கெட்டு போக போறான் அப்படிங்கிறதுக்கான ஒரு அறிக என்பது, அறிகனா அறிகுறி. தன் நெஞ்சம் நடுவு நிலைமை தவறி விட்டு ஒரு அநீதியை இழைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கான் அப்படின்னா அவன் தான் வந்து கெட்டு போக போகிறான் அப்படிங்கிறதுக்கு அறிகுறி அப்படின்னு சொல்கிறாங்க திருவள்ளுவர். கெடுவல்யான் என்பது அறிக தன் நெஞ்சம் நடுவுருகி அல்ல செய்யின். சரிங்களா? ஏழாவது குறள் பாருங்க. கெடுவாக வையாது உலகம். அதாவது இது வந்து ஒரு கேடானது அப்படின்னு சொல்லிட்டு உலகம் வையாது, திட்டாது, அதை தாழ்வாக கருதாது. எப்போ அப்படின்னா நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு. அதாவது ஒரு மனிதன் நடுவு நிலைமை தவறாமல் பின்பற்றக்கூடியவனாக இருக்கும்போது அவனுக்கு வரக்கூடிய ஒரு தாழ்வை கூட உலகம் வந்து இது ஒரு கேடானது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கீழ்த்தரமான தாழ்வாக அது எண்ணாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீதி என்னும் அறவாழ்வு வாழ்ந்தும் ஒருவன் வறுமைப்பட்டு போவான் என்றால் அதை வறுமை என்று உயர்ந்தோர் எண்ண மாட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நடுவு நிலைமை தவறாமல் நீதி தவறாமல் பின்பற்றக்கூடிய ஒரு தாழ்வானது தாழ்வாக எண்ணப்பட மாட்டாது உலகத்தால் அப்படின்னு சொல்கிறார். கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் வாழ்வு, சாரி தாழ்வு. அடுத்து பாருங்க எட்டாவது திருக்குறள். சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொருபால் கோடாமை சான்றோர்க்கு அணி. அதாவது சான்றோர்க்கு அணி அப்படிங்கிறது எது அப்படின்னா, முதலில் சமமாக நின்று பிறகு தன் மீது வைக்கப்பட்ட பாரத்தை நிறுத்தி காட்டும் தராசு போல. அதாவது தராசு எடுத்தோம்னா ஃபர்ஸ்ட்டு சமமாக இருக்கும், அதுக்கப்புறம் நம்ம வந்து பாரத்தை வைக்க வைக்க அதுக்கப்புறம் அதுக்கேற்ற மாதிரி தராசு வந்து இதாகும் போது ஆகுது இல்லைங்களா? அது மாதிரி நீதிக்குரிய இலக்கரங்களால் அமைந்து ஓரம் சார்ந்து விடாமல், ஏதாவது ஒரு பக்கமாக சாஞ்சிராம நடுவு நிலைமையாக இருக்கக்கூடியதை தான் வந்து ஒரு சான்றோர்களுக்கு அழகு அப்படின்னு சொல்கிறாங்க. சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்த ஒரு பால் கோடாமை சான்றோர்க்கு அணி. அடுத்து பாருங்க ஒன்பதாவது திருக்குறள். சொற்கோட்டம் இல்லது செப்பம். செப்பம் அப்படிங்கிறது நடுவு நிலைமை.
ஒரு தலையா உள்கோட்டம் இன்மை பெறேன். அதாவது மனிதன் மனம் வந்து ஓரஞ்சாராமல்னா ஒரு பக்கமாக சார்ந்து இருக்காமல், உட்கோட்டம் அப்படின்னா ஒரு தலையா ஓரஞ்சாராமல் சமமாக நிற்குமானால் சொல்லிலும் அநீதி பிறக்காது. சொற்கோட்டம் இல்லது அப்படின்னா என்னது? சொற்கள் கூட அநீதி பிறக்காது, அதுவே நீதி. அதாவது நடுவு நிலைமை அப்படிங்கிறது மாதிரி நடுவு நிலைமையா ஒரு தலையா சார்ந்து இருக்காம மனிதன் மனம் வந்து நினைக்குது அப்படின்னா அவனுடைய சொற்கள்ல கூட அநீதி பிறக்காது அப்படின்னு சொல்றாங்க. அதுவே நீதி அப்படின்னு சொல்றது. அடுத்து 10வது குறள் பாருங்க. இந்த குறள் நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தம்போல் செய்யன். வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தம்போல செய்யன். அதாவது பிறர் பொருள்களையும் தன்னுடைய பொருட்கள் அப்படின்னு நினைச்சு வாணிகம் செய்வார்க்கு, வியாபாரம் செய்கிறவங்களுக்கு அது செய்கிறவங்களுக்கு தான் வந்து அது வந்து ஒரு நல்ல வியாபார முறை அப்படின்னு சொல்கிறாங்க. வாணிகம் பேணி பிறவும் தம் போல செய்யின் அப்படின்னு சொல்கிறது. அதாவது மற்றவங்க பொருளையும் இது தன்னோட பொருளாக இருந்தால் எப்படி நம்ம இது பண்ணுவோமோ, வாணிகம் பண்ணுவோமோ, வியாபாரம் பண்ணுவோமோ, அந்த மாதிரி நம்ம எடுத்து பண்ணும்போது அதுதான் வந்து ஒரு நல்ல வியாபார முறை அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்கிறாரு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நடுவு நிலைமையில் இருக்கக்கூடிய 10 திருக்குறளும் முடிஞ்சது, அதுக்கான விளக்கங்களும் முடிஞ்சது. இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். மற்ற வீடியோஸும் சேனலில் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.